அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள். தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஏகாதசி. காலை நல்ல நேரம் ஏழு முப்பது மற்றும் எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது மற்றும் ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மற்றும் பதினொன்று முப்பது, மாலை ஒன்பது முப்பது மற்றும் பத்து முப்பது. ராகு காலம் ஒன்பது மற்றும் பத்து முப்பது மணிக்கு. குளிகை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரை விஷாகம், பின்பு அனுசம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் போட்டி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நஷ்டம், கடகம் ஆதரவு, சிம்மம் புகழ், கன்னி சாதனை, துலாம் உற்சாகம், விருச்சிகம் ஆதாயம், தனுஷு ஜெயம், மகரம் சாந்தம், கும்பம் கடன் தீரல், மீனம் செலவு. இன்றைக்கான பொன்மொழி: சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. இன்றைய பொன்மொழி: சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.